காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி மாற்றுத்திறனாளிகளிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் 14 விவசாய பயனாளிகளுக்கு ரூபாய் 8,73,000 மதிப்பீட்டில் பயிர்க்கடன்கள் மற்றும் வேளாண் இடுபொருட்களை வழங்கினார். இக்கூட்டத்தில் வேளாண்மை துறை, வேளாண் பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வேளாண்மை திட்டங்கள் தொடர்பாக அறிவுரைகள் விவசாயிகளுக்கு வழங்கினர். மேலும் விவசாயிகளிடம் இருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களுக்கு துறை சார்ந்த அலுவலர்கள் விளக்கம் அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நவம்பர் 14 தேசிய குழந்தைகள் தினம், நவம்பர் 19 உலக குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை தினம் மற்றும் நவம்பர் 20 சர்வதேச குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு வாக் ஆஃப் சில்ட்ரன் பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். இப்பேரணியில் 250க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்தல் தொடர்பான வாசகங்களுடன் பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தொடங்கி பச்சையப்பன் மேல்நிலைப்பள்ளி வரை சென்று நிறைவடைந்தது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் வாக்குச்சாவடி நிலை அலுவலராக 100% டிஜிட்டல் மயமாக்கல் செய்து மிக சிறப்பாக பணிபுரிந்த இடைநிலை ஆசிரியர் திருமதி அம்பிகா அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் அலுவலருமான திருமதி கலைச்செல்வி மோகன் பொன்னாடை போர்த்தி சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் வாக்காளர் பதிவு அலுவலர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் தமிழ்நாடு குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணைய தலைவர் திருமதி விஜயா தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் மூலம் தொழில் பயிற்சி பெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சான்றிதழ்கள் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் இந்தியன் வங்கி ஊரக வளர்ச்சி வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் பயிற்றுநர்கள் வாயிலாக 18 வயதிற்கு மேற்பட்ட அறிவுசார் குறைபாடுகளுடைய மற்றும் புற உலக சிந்தனையற்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திட முதற்கட்டமாக 30 மாற்றுத்திறனாளிக்கு சாம்பிராணி தயாரித்தல் ஆதுரா சிறப்பு பள்ளியில் நடைபெற்றது. இப்பயிற்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பயிற்சி பொருட்கள், மதிய உணவு, காலை தேநீர் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டது. இப்பயிற்சி முடித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்திய அரசின் சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் பயிற்சியின் போது தயாரித்த பொருட்களை விநியோகம் செய்யப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகு சார்பில் நடைபெற்ற எய்ட்ஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். காஞ்சிபுரத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு கிடங்கினை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலர் பாலாஜி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து தெரிவிக்கையில்,
ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பெருமக்களே, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் சிறப்பு தீவிர திருத்த பணியானது தமிழ்நாடு முழுமைக்கும் நடைபெற்று வருகின்றது. கடந்த 4/11/2025 முதல் பிஎல்ஓக்கள் மூலமாக வீடு வீடாக கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கப்பட்டு அவை முறையாக பூர்த்தி செய்யப்பட்டு திரும்ப பெறும் பணிகள் நிறைவுறும் தருவாயில் உள்ளது. எனவே இந்த கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து வழங்காத வாக்காளர் பெருமக்கள் உடனடியாக கிராம பகுதிகளாக இருப்பின் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தில், ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுகா அலுவலகத்திலும், குன்றத்தூர் நகராட்சியிலும், மாங்காடு நகராட்சி அலுவலகத்திலும் உடனடியாக பூர்த்தி செய்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.